நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, அவனருளாலே அவன்தாள் வணங்கிடுவோம். bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொழில் ரீதியாகவும் அடுத்து உத்தியோகம் ரீதியாகவும் வேலைக்கு போறவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி எல்லாருக்குமே எல்லாருமே நிறைய பேர்கள் ஒரே ராசி அன்பர்களா இருப்பாங்க. அந்த ராசி அன்பர்கள்ல நிறைய பேர் நல்லா இருப்பாங்க, நிறைய பேர் ஒரு அஹ் தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருப்பாங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தருணத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொதுவாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் வணங்க வேண்டிய தெய்வங்கள், செல்ல வேண்டிய கோயில்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வீட்டுல எவ்வளவு எளிதா நம்ம தெய்வ வழிபாடு பண்ணுனா நமக்கு தேவையான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா நமக்கு அப்பப்போ சில பிரச்சனைகள் புதிதாக புதிதாக தோன்றும். அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு இம்மிடியட் ரிலீஃப்ன்றது நமக்கு எந்த தெய்வம் கொடுக்க போகுது அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலை முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கன்னி ராசி அன்பர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேலை சம்பந்தமாக அதிகப்படியான ஒரு அஹ் இழப்புகளை இழந்திருக்கிறீங்க. ஒரு வேலை நிரந்தரமாக இல்லை, இல்ல திடீர்னு உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சாலும் அந்த வேலையில ஒரு திருப்திகரமாக இல்லை. புதுசா மாணவ பருவங்கள் உங்க வேலைக்குன்னு ஒரு போகும்போது அதுல நிறைய ஒரு பிரச்சனைகள், இப்படி வேலை சம்பந்தமான கன்னிராசி என்பர்கள் நிறைய ஒரு ஆஹ் பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. அதுவும் சக ஊழியர்கள் மூலமாக எப்போ நமக்கு ஆப்பு வைப்பாங்கன்னே தெரியாது. அந்த அளவிற்கு சக ஊழியர்களும் அத மேலதிகாரிகளும் அதிகப்படியான ஒரு தொல்லைகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக தொழில் ரீதியாக பார்க்கும்போது இந்த கன்னிராசி என்பர்கள் அதிகப்படியான பொருள் நஷ்டங்களை இழந்திருக்கிறீங்க. ஏன்னா கடைசி நேரத்துல நீங்க ஒரு கஸ்டமரை நம்பி அந்த ஆர்டர்ஸை நம்பி நீங்க எல்லா விதமான ஏற்பாடும் பண்ணிருப்பீங்க. அது கடைசி நேரத்துல அது ரிஜெக்ட் ஆயிருக்கும். இல்ல உங்களுக்கு கஸ்டமர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ரிஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்திருப்பீங்க. இந்த கன்னிராசி என்பர்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் இது. இந்த இந்த அளவுக்கு நீங்க எந்த விதமான ஒரு வருடத்திலையும் இந்த பிரச்சனைகளை நீங்க சந்தித்தது கிடையாது. இப்படிப்பட்ட இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு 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 விதமான ஒரு நன்மைகளை பெற்றாலும் அந்த நன்மைகள் நிலைத்து இருக்கணும். அதே மாதிரி எல்லா கன்னிராசி அன்பர்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நல்லா இருப்பாங்களா, அவர்களுக்கு மேலும் மேலும் வளர்ச்சிகள் கிடைக்குமா அப்படின்றது அவங்களுடைய தசாபுத்தியை பொறுத்தது. அப்படியே தசாபுத்தி நல்லா இருந்தாலும் பிரச்சனைகள் ஏதாவது ஒரு புதிதாக உருவெடுத்துக்கிட்டே இருக்கும். அதற்கு நம்ம ஒரு இன்ஸ்டன்டா ஒரு தீர்வு வச்சுக்கணும். என்னைக்குமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இன்ஸ்டன்டா ஏதாவது இப்போ, ஏன்னா இப்போ நிறைய இந்த ஏஐ டெக்னாலஜி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நமக்கு இன்ஸ்டன்டா அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்குது அப்படின்றதுதான் நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுல இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இன்ஸ்டன்டா பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவர் அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான். சம்ஹார பய முருகனை நீங்க எந்த அளவுக்கு வழிபாடு பண்றீங்களோ, திருச்செந்தூருக்கு நீங்க ஆஹ் பௌர்ணமி அன்னைக்கு போய் நீங்க வழிபாடு பண்ணலாம், இல்ல வியாழக்கிழமை போய் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் முழுமையாக குறையும். அடுத்து இந்த கன்னி ராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய அம்மன் வழிபாடு பாத்தீங்கன்னா பாலாம்பிகை வழிபாடு, திரிபுர சுந்தரி வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடும் பண்ணிட்டு வாங்க. பாலாம்பிகை கோயில் எல்லாருக்குமே தெரியும். பாலாம்பிகை, புவனேஸ்வரி தாய், இந்த மாதிரியாலாம் இந்த மாதிரியான தெய்வங்களை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வீட்டுல நம்ம என்ன பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் நம்மளுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கந்த குரு கவசம், அதாவது கந்த சஷ்டி கவசம் வேற, கந்த குரு கவசம், இந்த கவசங்கள் தான் நம்மள மேலும் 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 பாதுகாக்கக்கூடிய ஒரு கவசங்களாக இருக்க போகுது. இந்த கந்த குரு கவசத்தை இடைவிடாது உங்க வீட்டுல ஒலிக்க விட்டுக்கிட்டே இருக்கணும். அதே சமயத்துல இந்த முருகப்பெருமானுக்கு நீங்க ஏதாவது ஒரு அபிஷேகம் பண்றேன், அதாவது அபிஷேகம் கிடையாது மன்னிக்கவும், ஆஹ் ஏதாவது ஒரு பிரார்த்தனை வச்சுக்கணும். அதாவது ஆஹ் இந்த மாதிரியாக நாங்க கால்நடையாகவே வரோம், எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருது அப்படின்ற மாதிரியான இதுக்கு கால்நடையாகவே நாங்க வரோம், இல்ல அடிப்பிரதட்சணம் செய்யறோம், இல்ல அங்க பிரதட்சணம் செய்யறோம், இந்த மாதிரியான ஒரு வேண்டுதல்களை வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல முழுவதுமாக தீரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நீங்க செய்யக்கூடிய அந்த தெய்வ வழிபாடு உறுதுணையாக இருந்து உங்களுக்கு எல்லாம் வளர்ச்சியையும் கொடுப்பதற்கு மனதார பிரார்த்தனை செய்வோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.